அதை நீங்கள் ஸ்டாலினுக்கு சொல்லுங்களேன். பத்திரிகையெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க, அவரை நீக்கணும், அப்போ தான் தமிழ்நாட்டு மானம் காக்கப்படும், பெண்களுடைய மானம் காக்கப்படும், அவரை நீக்குங்கள், இல்லை என்றால் நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம், நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்க. பத்திரிகைகள் நினச்சாதானே, பத்திரிகைகள் தானே அவங்கள வளர்த்துறீங்க, பத்திரிகைகள் அட்டாக் பண்ணுங்க, ஒன்று சேர்ந்து இதில் பண்ணுங்க, தாய் குலத்துக்காக பண்ணுங்க. வெரி குட், நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதுதான் உலக அரசியல், அதுதான் இந்திய அரசியல், அதுதான் நாட்டின் அரசியல். அவ்வளவுதான் பதில். பொறுத்திருந்து பாருங்கள், சூழல் மாறும், அரசியலிலே கொள்கை மாறும். கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி ஒழுக்கமானவனாக மாறி ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டால் அவரை மன்னிக்க மாட்டீர்களா? அதனால் நல்லவர்களாக மாறலாம். மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்காமல் இருக்கலாம். ஈழ பிரச்சனையிலே நாற்பத்தொன்பதனாயிரம் தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களே இந்திய அமைதிப்படையால், அது போன்ற நிகழ்வுகளுக்கு கண்டனம் தெரிவித்து மறுவாழ்வு வந்து ஈழத்தமிழர்களுக்கு தரலாம். என்னென்னமோ நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள்.